Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் யுகாதி அப்படிங்கிற பண்டிகை. எல்லா கோவில்கள்லையுமே பஞ்சாங்க பட்டணம் இன்றைக்கு தான் நடைபெறும். புது பஞ்சாங்கத்தை திறந்து பார்க்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வழக்கமாக பல பேர் வச்சுட்டு இருப்பார்கள். அப்படி ஒரு உயர்ந்ததான ஒரு நன்னாள். யுகங்கள் கிருத யுகாதி, திரேதா யுகாதி, துவாபர யுகாதி, கலி யுகாதின்னு சொல்லி அந்த யுகம் ஆரம்பித்த அந்த ஒரு நாள் அப்படின்னு வச்சுட்டு இருப்பார்கள். இந்த யுகாதி பண்டிகை பொதுவாக தெலுங்கு கன்னடர்களுக்கு புத்தாண்டு. அப்போ ஒவ்வொருத்தர் இன்னைக்கு நம்ம ராசி பலன் சொல்ல போறது இல்லை, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தை நல் விஷயங்களை இன்னைக்கு எடுத்துப்பார்கள். அதுல அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ரொம்ப உன்னதமான ஒரு நல் விஷயம் என்னன்னா, புறந்தூய்மை நீரால் அமையும். அகத்தூய்மையை விட்டுருவோம்னா என்ன அர்த்தம்னா, அது ஒவ்வொருத்தர் நீங்க தான் ஆத்ம பரிசோதனம் பண்ணி நீங்களா முன்னேறிக்க வேண்டியது. அகத்தூய்மைங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த புறந்தூய்மை நீரால் அமையுங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல தண்ணீரை நாம் மதிக்கணும், அது முதல் விஷயம். ரெண்டாவது, காலையில் எந்திருந்தோடனே குளிச்சிடணும். இப்போ நிறைய பேரை நாமளும் பார்க்குறோம், நிறைய அந்த கிளீனிங் வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குளிக்காமலே இருக்கார்கள். எவ்வளோ ஒரு அசுத்தம் பாருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குளிக்காமலே இருந்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே ஒரேடியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கேன். இது ரொம்ப தப்பான ஒரு செயல். காலையில் எந்திருந்த உடனே வாயில் எப்படி அவ்வளோ கிருமி இருக்கோ, வாய் எவ்வளோ அசுத்தமாக இருக்கோ, அது மாதிரி உடம்பு பூரா அசுத்தமாக தான் இருக்கும். காலையில் இருந்தால் 5 நிமிஷம் ஆகுமா, 10 நிமிஷம் ஆகுமா குளிக்கிறதுக்கு? 15 நிமிஷம், 20 நிமிஷம் குளிச்சிருங்களேன். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளதான் ஆகும் அந்த குளியல்ங்கிற அந்த ஒரு வேலை. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் எல்லா வேலையும் பார்க்கணும். பார்த்துட்டு திருப்பி கசகசன்னு இருந்தா சாயங்காலம் இன்னொரு தடவை குளிக்கலாம், தப்பு இல்லை. இந்த வெயில் காலத்துல ஒவ்வொரு தடவை என்ன தலையிலேயே தண்ணி விட்டுக்க போறோம். உடம்பு கசகசன்னு இருந்தா எல்லா வேலையும் முடிச்சுட்டு திருப்பி கழுத்து கீழே குளிச்சுக்க வேண்டியதுதான். காலையிலேருந்தே நான் குளிக்க மாட்டேன், படுக்கையிலேருந்து எந்திருந்து குளிக்காமலே ஒரு 3 தடவை 4 தடவை சாப்பிடுவேன், என்னெல்லாம் கிடைக்கிறதோ எல்லாத்தையும் குடிச்சிருவேன். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே சாயங்காலம் குளிச்சுட்டு பவுடர்லாம் போட்டு இப்படி உட்காந்துருப்பேன். அப்படிங்கிறது ரொம்ப தப்பான ஒரு பழக்கம், அது ரொம்ப அசுத்தமான ஒரு பழக்கம் கூட. அதனால காலையில வழக்கம் போல எந்திருந்து எல்லாருமே குளிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு யுகாதியிலேருந்து எல்லாரும் எடுத்துக்கணும். காலையில எழுந்திருந்தா பல்லு தேய்க்கணும், குளிக்கணும், குளிச்சுட்டு ஏதாவது முடிஞ்சா கொஞ்சம் சாப்பிடணும். எல்லா லீவு நாள்னா எல்லா கிளீனிங் வேலையும் முடிஞ்சோம், மேலெல்லாம் குப்பை இருக்கும், வேர்க்கும். முடிச்சுட்டு திருப்பி ரெண்டாவது தடவை கழுத்து கீழே குளிக்கணுமே தவிர கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குளிக்க மாட்டேன். சிலர் ராத்திரி வரைக்குமே குளிக்கிறது கிடையாது.
குளிக்காமலே இருந்தால் தூங்குறதுக்கு முன்னால் போய் நான் குளிச்சுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறதோ, இல்லை ஸ்திரீகள்லாம் காலைல குளிச்சாலே வேர்த்துருங்கிறதுக்காக சமையல் வேலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் 11:30 மணி 12 மணிக்கு மேலே போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு படுத்துட்டுருவோம் இப்படிங்கிறதோ ரொம்ப தப்பான ஒரு செயல். இந்த செயலை, இந்த பழக்கத்தை நாம் மாற்றிப்போம். ஒரு விஷயம் நல்லா யோசிங்கோ, இன்னைக்கு என்னமோ பெருசாக சொல்றார்கள், ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. வயல்ல உழவு வேலைக்கு போகிறவர்கள் முதல் கொண்டு, உழைக்கும் தொழில் உழவு தொழில், அதுக்கு போறவர்கள் முதற்கொண்டு காலையில எந்திருந்து குளிச்சிருவார்கள். குளிச்சுட்டு அது ஏதோ அந்த பிள்ளையார் கோயிலையும் அங்கேயும் அந்த சந்தனம்ங்கிற பேர்ல ஒரு பொடி இருக்கும், அதை பூசிக்கிறது, ஏன்னா விபூதி நல்லா பூசிக்கிறது. குளிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எல்லா வேலையும் முடிச்ச உடனே சகதியும் சேருமா இருக்கும். ரெண்டாவது குளியல் திருப்பி மத்தியான வேலையில குளிக்கிறத நான் கண்ணால பார்த்துருக்கேன். அதனால ஏதோ உழைக்கக்கூடியவர்கள் உழைச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் குளிச்சுப்பார்கள் அப்படிலாம் எதுவும் கதை பேசிடக்கூடாது யாருமே. இதுதான் தமிழர் பண்பாடுன்னு யாரையும் எடுத்து சொல்லிடாதீங்க. காலையில இருந்தா குளிச்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் கசகசன்னு இருந்தா ரெண்டாவது குளியல் குளிச்சுக்கலாம், இல்லை கை கால் அலம்பி முகம் அலம்பிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ குளிக்கிறதுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது, ரொம்ப முக்கியமானதும் கூட அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். குளிச்சாதான் சுத்தமே தவிர ஏசிலேயே உட்காந்துருந்தேன் நான் வேர்க்கவே இல்லை, நான் குளிக்கணுமா, நான் நீட்டாக தான் இருக்கேன் அப்படின்னு மடமை பேசுறது முட்டாள்தனம்ங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.